இவகிட்ட ஒத்தனம் வாங்குறதுக்கு என்னெல்லாம் பொய் சொல்ல வேண்டியது இருக்கு. நீ கொஞ்சம் கண்ணை மூடு ஆறுமுகம். ஏன் உன் கண்ணை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. உன் பார்வை ஒரு மாதிரி இருக்கு, சரியில்லை. நீ கண்ணை மூடு. ஆறுமுகம் என்னாச்சு, எப்படி விழுந்து? இல்ல பைரவி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கனவுல உன் கூட டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன்னா உனக்கு ஸ்டேஷன்ல வாங்கினதெல்லாம் பத்தல, தனியா என்கிட்ட ஏதாவது வாங்கணுமா? ஒழுங்கா போய் தூங்கு. கொஞ்சம் கண்ணை மூட பைரவி. என்ன மனுஷன்னு சொல்ல. எதுக்கு நீ சொல்ல? இதுக்குதான் பைரவி. உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஒழுங்கு மரியாதை நில்லு. எவ்வளவு தைரியம் தான் நீ இப்படி பண்ணுவ? டாக்டர் தூங்கிட்டியா? இல்ல இல்ல, உனக்கு மருதாணி அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். எதுக்கு? எனக்கெல்லாம் மருதாணி வேண்டாம், நீயே வச்சு. பைரவி ஆறுமுகத்தை நிறைய மாத்திட்டா. இப்ப பாரு, அடித்தடின்னு இருந்த ஆறுமுகத்தை ஒரு பொறுப்புள்ள மனுஷனா மாத்திருக்கா. வள்ளி விஷயத்துல ஊரே ஆறுமுகத்தை சந்தேகப்பட்டாலும் பைரவி மட்டும் ஆறுமுகத்துக்கு மேல இருந்த நம்பிக்கையை இழக்கவே இல்லை. அந்த இடத்துல வேற யார் இருந்திருந்தாலும் சந்தேகம் தான் பட்டிருப்பாங்க. டாக்டரே, நீ எனக்கு மருதாணி வச்சு விடுறியா? இடது கையில தானே வச்சிருக்கேன், வலது கையில நீ வச்சு விடு டாக்டரே. சரி கொடு. என்ன டாக்டரே இப்படி மேல வந்து விழுந்துட்ட? நீ என் இடத்துல படுத்துக்கிட்டு என்ன மேல வந்து விழுந்தேன்னு சொல்றியா? தள்ளிப்படு. வர வர உனக்கு சேட்டை ரொம்ப அதிகமாயிடுச்சு சிந்து. அன்னைக்கு ஒரு நாள் ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது சிவா எங்களை பாத்துட்டான் மேடம். எங்களை பிடிக்க ஓடி வந்தான். ஆனா நாங்க அவனை தள்ளி விட்டுட்டு ஓடிட்டோம். அவன் கிட்ட மாட்டினீங்கன்னா உங்களோட சேர்ந்து நானும் கம்பி என்ற மாதிரி ஆயிடும். எங்க அப்பாவோட பணத்தை சிவா தான் ஸ்கேம் பண்ணதா எங்க அப்பாவை நான் நம்ப வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க மட்டும் மாட்டினீங்க, இந்த பணத்தை வச்சுதான் அவன் லைஃப் டைம் என் ஹாஸ்பிட்டல்ல வேலை பாக்குற மாதிரி நான் பண்ணி வச்சிருக்கேன். இந்த உண்மையை மட்டும் அவன் கண்டுபிடிச்சிட்டானா ஹாஸ்பிட்டல் விட்டு போயிடுவான்.